வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. 210 தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெறுவது உறுதியாம். திமுகவில் இதை செய்ய முடியுமா? சவால் விட்ட இபிஎஸ். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது 2026இல் நடைபெறவுள்ள தமிழக சட்டசபை தேர்தலுக்குத்தான் திமுகவை தோற்கடித்து வலுவான கூட்டணியாக நாங்கள் உருவாகும் என்று எதிர்க்கட்சித் தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருந்தார். மக்களில் ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக விரும்பியுள்ளார்கள். மக்கள் மாற்றம் மனநிலை பொறுத்துதான் கண்டிப்பாக 2026 தேர்தல் களம் மாறும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதிபட தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ஆங்கில நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் எடப்பாடி பழனிசாமி கூறியதாவது: தமிழகம் முழுவதும் 50க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் முதல்கட்ட பிரச்சாரத்தை நான் முடித்துவிட்டேன். காலத்தே பயிர் செய் என்ற செல்வாக்கு. நான் விவசாயி என்பதால் 8 மாதத்துக்கு முன்பே சரியான நிலையில் பிரச்சாரத்தை தொடங்கினேன். தாமதம் இருந்தால் கூட 234 தொகுதிகளுக்கும் செல்வது சாத்தியமில்லை. அதனால்தான் இப்போதே மக்களை நேரில் சந்தித்து பரப்புரையும் மேற்கொண்டு வருகிறேன். அது மட்டுமின்றி மக்களை சந்தித்து மக்கள் குறைகளையும் கேட்டறிந்து வந்து அவர்களுக்கு ஒரு நல்ல செய்தியை நான் சொல்லியுள்ளேன் என்று கூறியுள்ளார். கடந்த தேர்தலில் திமுக சில திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றும் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்ததும், ஆனால் நாங்கள் நிறைவேற்ற முடியாத பொய்யான வாக்குறுதிகளை எல்லாம் சொல்ல மாட்டோம். இருக்கிற நிதியை வைத்துதான் மக்களுக்கான தேவைகளை என்னவென்று செய்து கொடுப்போம் என்று திமுக ஆட்சியில் செய்தவாறு நாங்கள் செய்ய மாட்டோம் என்று கூறியிருந்தாராம். அது மட்டுமன்றி கடந்த 50 மாதங்களில் கூட திமுக ஆட்சியில் குற்றங்கள் அதிகரித்துள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருந்தார். போதை பழக்கம் மாணவர்கள் இளைஞர்கள் மத்தியில் பரவிவிட்டது. பெண்கள் சுதந்திரமாக நடமாட முடியவில்லை என்றை தமிழகம் முழுவதும் பேசப்படுகிறது. அது மட்டுமன்றி மற்ற மாநிலங்களிலிருந்து ரவுடிகளை தமிழகத்துக்கு வந்து குற்றங்களையும் செய்கின்றார்கள். போலீசுக்கு அவர்கள் பயப்படுவதில்லையாம். போலீஸ்காரர்களே ரவுடிகளை கண்டு பயப்படும் நிலை தமிழகம் உருவாகிறது. இந்த நிலைக்கு முடிவு கட்டுவதுதான் எங்களது கடமை என்று ஒரு சட்டசபை ஒவ்வொரு தடவையும் கூடும்போது கூட போதைப்பொருள் பிரச்சனையை நான் சுட்டிக்காட்டி வந்தேன். ஆனால் திமுக அரசு கண்டிப்பாக அதை எதிர்கொள்ளவில்லை, அதற்கான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டியுள்ளார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அது மட்டுமின்றி அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் திமுக மிகவும் பயந்து விட்டது. அதனால் பாஜக ஆட்சியில் பங்கு கேட்கும் என்கிற வதந்திகள் எல்லாம் திட்டமிட்டு பரப்பினார்கள். எனினும் கூட அதிமுக கூட்டணி 210 தொகுதிகளில் வெற்றி பெற்று நாங்கள் சொல்வது மக்களிடமிருந்து கிடைக்கும் ஆதரவின் அடிப்படையில் தான் நாங்கள் இதை சொல்கிறோம் என்று அவர் கூறியிருந்தார். திமுக 10% வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாத நிலையில்தான் சிறுபான்மையினை கூட வாக்கு வங்கியாக பயன்படுத்துகிறது. ஆனால் அதிமுக எப்போதும் அவர்களுக்கு ஆதரவாகத்தான் இருக்கும். அது கட்சி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர்களுக்கு ஆதரவு கிடைக்கும் என்று கூறியுள்ளார். வலுவான கூட்டணிகளை பேச்சுவார்த்தைகள் என் நோக்கமல்ல. திமுகவை தோற்கடிப்பதை விரும்பும் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் பல கட்சிகள் என் கருத்து என்று ஏற்றுக்கொண்டு எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். சிறு சிறு கட்சிகள் கூட எங்களுடன் கூட்டணி அமைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் கூறியுள்ளார். எனவே வலுவான கூட்டணி உருவாகும் என்ற நம்பிக்கையில்தான் நாங்கள் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறோம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருந்தார். அதிமுக பலமுறை தனிப்பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைத்திருக்கிறது. ஆனால் திமுக பணத்தை வீசி பல கட்சிகள் எல்லாம் அடிமைப்படுத்தி வெற்றி பெற்றிருக்கிறது. திமுக தனியாக போட்டியிட்டு வெற்றி பெற முடியாது என்ற முதல்வர் மு.க. ஸ்டாலினிடம் கேளுங்கள், அதற்கு பிறகு நான் பதில் கூறுகிறேன் என்று அக்கட்சியின் எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருந்தார். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம். இல்லை.